இன்னைக்கு வீடியோவில் ஒரு சூப்பரான இடம் பார்க்க போகிறோம். மொத்தம் எண்பது சென்ட் இடம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்ல வழிப்பாதை, தார் ரோட்லேருந்து கொஞ்சம் தூரம் தான். அதுவும் இருபது அடி வழிப்பாதையில் தார் ரோட்லேருந்து நம்ம பார்க்குற அளவு தூரத்தில் தான் இடமே இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கிளம்பேல் இடமா நல்ல அமைப்பாக இருக்குது. நீங்கள் கோழி பண்ண அமைக்கிறதுக்கும் சூப்பர் இடம். இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம அந்த இடத்த பற்றி பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உங்கள் இடத்த வாங்கணுன்னாலும் உங்கள் இடத்த விற்கணுன்னாலும் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இப்போ இந்த இடத்த பார்ப்போம்.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. இந்த சூப்பரான லொக்கேஷன் அப்படின்னு நம்ம எதை வச்சு சொல்கிறோன்னா, இந்த இடம் தார் ரோட்ல இருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. அதுவும் நீங்கள் கோழி பண்ணை வைக்கிறீங்கனாலும் சரி, இல்லை இரும்பு கடை குடோன் யூஸ் பண்ணுறீங்கனாலும் சரி, இந்த இடம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும். நமக்கு ஒரு லாரி வந்து போகிற அளவுக்கு இடம் வேணும். ஆனால் இங்கே நமக்கு இருபது அடி இருக்குது, நம்ம ஈஸியாகவே கொண்டு வந்துட முடியும். இந்த இடம் ஊர்ல இருந்து கொஞ்சம் அவுட்டர்ல இருக்கிறதுனால நீங்க உங்க கம்பெனியோ இல்லை உங்க குடோன் வச்சு எடுக்கிறதுக்கோ ஈஸியான இடம். இந்த இடத்துக்கு அப்படியே பக்கத்துல பாத்தீங்கன்னா கோழி பண்ணை ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒரு பெரிய கோழி பண்ணை, ஏசி கோழி பண்ணை. நார்மல் கோழி பண்ணை பார்த்துருப்பீங்க, ஏசி கோழி பண்ணை ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி பெரிய அளவுல இங்க பக்கத்துல கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகிட்டு இருக்கிறதுனால நீங்க இந்த இடத்துல நம்பி எடுத்து போடலாம். உங்களுக்கும் நல்ல பெனிஃபிட் இருக்கும். இந்த இடம் நம்ம தென்காசி மாவட்டத்துல இருந்து திருநெல்வேலி போகிற பைபாஸில் அமைஞ்சிருக்கிற பூலாங்குளத்துல தான் இருக்குது. இந்த இடம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குமே ஒர்த்தாக இருக்கும். ஏன்னா இது எண்பது சென்ட்டு, ஒரு சென்ட்டுக்கு நாற்பதாயிரம் ரூபா ப்ரைஸ் கோட் பண்ணுறோம். இதுவும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். இந்த இடத்த நீங்கள் எடுக்கிற பட்சத்தில் ஆயிரம் ரூபாய் லாபம் வச்சு விற்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு எண்பதாயிரம் ரூபா கிடைக்கும். ரெண்டாயிரம் ரூபாய் லாபம் வச்சு விற்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கிடைக்கும். அதுவே ஐயாயிரம் ரூபாய் நம்மளுக்கு லாபம் வச்சு விற்கிற சூழ்நிலை வந்தால் நாலு லட்ச ரூபாய் இருக்கும். ஸோ நல்ல இடம், விட்டுறாதீங்க. ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டைரக்ட் ஓனர் தான். ஸோ நீங்கள் நேரில் வாங்க, கம்மி பண்ணி பேச முடியும். வியாபாரத்துக்கு ஏற்ற மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் எடுத்து மாற்ற முடியும். ஸோ அதனால் நீங்கள் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கவலைப்படாதீங்க, நல்ல இடம், விட்டுறாதீங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, thank you all, bye.